தேவன் படைப்பில் நான்காவது எதை அவர் நல்லதென்று கண்டார் என்று நாம் வேதாகமத்திலிருந்து வாசிக்க கேட்போம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். தேவன் பகலை ஆள பெரிய சுடரும் இரவிலே ஆள சிறிய சுடரும் ஆகிய இரண்டு மகத்தான சுடர்களையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். அவைகள் பூமியின் மேல் பிரகாசிக்கவும் பகலையும் இரவையும் ஆளவும் வெளிச்சத்துக்கும் இருளுக்கும் வித்தியாசம் உண்டாக்கவும் தேவன் அவைகளை வானம் என்கிற ஆகாய விரிவிலே வைத்தார். தேவன் அது நல்லது என்று கண்டார். சாயங்காலம் விடியற்காலம் ஆகிய நாலாம் நாள் ஆயிற்று. தேவன் இதையெல்லாம் உண்டு பண்ணி மனிதனுடைய நோக்கத்துக்காக உண்டு பண்ணியிருக்கிறார். இரவிலும் பகல்லையும் சூரிய ஒளி எவ்வளோ முக்கியமானது உங்களுக்கு தெரியும். சூரியனுடைய ஒளி காலையில் தாவரங்கள், மிருகங்கள், மனிதர்கள் எல்லாமே அதனுடைய பலனை அவர்கள் அடைகிறார்கள். இரவிலே அழகாக வெளியே நின்று பார்க்கும்போது சூரியன் தேவன் படைத்த அந்த நட்சத்திரங்கள் நிலெல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ அருமையாக படைத்த நம் தேவன் நமக்குள்ளே இருந்து நம்மளையும் ஆசீர்வதித்திருக்கிறார். அதனால தான் ஆபிரகாமை கூப்பிட்டு அவனுக்கு குழந்தை இல்லாத டைமில் அவனை வெளியே கூப்பிட்டு, நீ அண்ணாந்து பார், அந்த நட்சத்திரங்களை உன்னால் எண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறார். எப்பொழுது? மனிதனை படைக்கும் முன்பாகவே அவர் நட்சத்திரங்களை படைத்து இந்த நோக்கத்துக்காக இதெல்லாம் அவனிடம் காமிக்க வேண்டும் என்று அவனை கூட்டு வந்து உன் சன்னதி இவ்வளவாக இருக்கும் என்று அவர் அவனை கூப்பிட்டு வந்து காமிக்கிறார். உன்னால் எண்ண முடியுமா சொல்லு அப்படின்னு சொல்றார். அந்த அளவுக்கு தேவன் ஒரு படைப்புக்கு முன்பாக மனிதனுக்குள்ள மனிதனை வைத்து தான் அவர் படைக்கிறார். ஆகையால் மனிதனுடைய நோக்கத்துக்காகவே அவர் அந்த படைப்பை வைத்து மனிதனுக்கு காமிப்பதற்காகவே அவர் அந்த படைத்து வைத்திருக்கிறார். ஆகையால் நான் முதலிருந்து சொன்னது போல ஒவ்வொரு படைப்பும் மனிதனுக்காகவே. இந்த நட்சத்திரங்கள், இரவு பகல் இதையெல்லாம் அவனுக்காகவே உண்டு பண்ணின அந்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் இருள் இருந்தால் அந்த வெளிச்சத்தாக உருவாக்கி அதை வெளிச்சமாக அவர் மாற்றுவார். இருளிலும் அவர் வெளிச்சத்தை வைத்திருக்கிறார். எப்படி நிலா, நட்சத்திரங்கள், நீங்கள் இருளை ஃபுல்லாக இருளை நீங்கள் பார்க்கவே முடியாது பூமியில். எப்படியாட்டும் அந்த இடத்துல ஒரு இடத்துல அந்த நட்சத்திரங்கள் காணும். இன்றைக்கி மேகமூட்டம் இருக்கலாம், ஆனால் வேறு கண்ட்ரியில் அது தெரியும், தெரியாதது இல்லை. அதே போல் வாழ்க்கையில் இருள் இருந்தால், ஆனால் அவர் சொல்கிறார், இதை பார், இப்பொழுது இருக்கும், ஆனால் கூடி சீக்கிரம் வெளிச்சம் போல உன்னுடைய வாழ்க்கையிலே பிரகாசிக்கும் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். கர்த்தர் வாக்கு பண்ணார், அது நிச்சயம் நிறைவேறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.